உலகமே இன்று எதிர்கொள்ளும் மாபெரும் சவால்களில் ஒன்று தண்ணீர் பற்றாக்குறை. இது வெறும் தமிழ்நாடு பிரச்சனை மட்டும் அல்ல. ஆனாலும் தமிழ்நாட்டில் நிலவும் தண்ணீர் சிக்கல்கள் நம்மை உறங்க விடாமல் செய்கின்றன. ஆறுகள் வறண்டு கிடக்கின்றன. ஏரிகள் ஆக்கிரமிப்பில் அழிந்துவிட்டன. நிலத்தடி நீர் அதால பாதாளத்திற்கு சென்று விட்டது. இந்த அபாயகரமான சூழலுக்கு யார் காரணம்? ஆட்சியாளர்கள் மட்டுமா? மக்களாகிய நாமும் தான் காரணம். ஏனென்றால் இயற்கை வளங்கள் மீது அக்கறை இல்லாதவர்களிடம் ஆட்சியை கொடுத்து வருகிறீர்கள். இன்னும் 10 வருடங்கள் இவர்கள் கையிலேயே ஆட்சி கொடுத்தீர்கள் என்றால் பல இடங்கள் பாலைவனமாக மாறிவிடும். தண்ணீர் என்பது வெறும் குடிக்க மட்டும் அல்ல, அது விவசாயத்தின் உயிர் நாடி. தமிழர்களின் வாழ்க்கை நீர்வளம் சார்ந்தது. இதை சோழ பேரரசர்கள் தெளிவாக உணர்ந்திருந்தார்கள். குறிப்பாக கரிகால சோழன் மற்றும் ராஜராஜ சோழன் போன்ற மாமன்னர்கள் நீர் மேலாண்மையில் செய்த சாதனைகள் இன்றும் உலகை வியக்க வைக்கிறது. கரிகால சோழனின் காலத்தால் அழியாத சாதனை என்றால் அது கல்லணைதான். இன்றைய ஆட்சியாளர்களுக்கு நீர் மேலாண்மை பற்றிய போதிய அறிவில்லாத காரணத்தால் நீருக்கான மாநாடு நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள்.